ஹலோ மக்களே, இந்த பொங்கலுக்கு நல்ல ஒரு அழகான பொங்கல் பானை தேடிட்டு இருக்கீங்களா? அப்ப நம்ம சென்னை பாடி போத்தீஸ்க்கு வந்துருங்க. இங்க அழகான பொங்கல் பானைங்க நிறைய நிறைய வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெண்கல பானை. நிறைய பேர் வீட்டில் வெண்கல பானையில தான் பொங்கல் வைப்பாங்க. ஸோ இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ்ல இருந்து ரொம்பவே அழகா வச்சிருக்காங்க. தௌசண்ட் ரேஞ்ச்ல இருந்து த்ரீ தௌசண்ட் ரேஞ்ச் வரைக்குமே இருக்கு. இது மட்டும் இல்லாம பிராஸ் கோட்டிங் போட்டு வெயிட்லெஸ்ஸா இந்த மாதிரி பானைகளுமே நிறைய வச்சிருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல நல்ல ஒரு குவாலிட்டிலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் செவன்டி டூ போட்டிருக்காங்க. நல்லாவே பெரிய சைஸாவே இருந்தது. இந்த ஷேப் கூட பாருங்களேன், ரொம்பவே அழகா இருந்தது. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்லையும் நிறைய சைசஸ்லையுமே வச்சிருக்காங்க. நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. செட்டாவும் இருக்கு இங்க. இது மட்டும் இல்லாம எவர் சில்வர்லயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துக்குமே செட்டா அந்த பானையோட மூடியோட சேர்த்து கிடைச்சிடும். இது மட்டும் இல்லாம நிறைய சைசஸ்லயுமே இருக்கு. உங்களுக்கு எந்த சைஸ் பிடிச்சிருக்கோ நீங்க அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி காப்பர் பாட்டம்லயுமே வச்சிருக்காங்க. நிறைய நிறைய வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ நேராக வந்து பார்த்து உங்களுக்கு எது செட் ஆகும்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த எவர் சில்வர் எல்லாமே ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்ச்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாரும் புது பானை வாங்கி ஜாலியாக பொங்கல் கொண்டாடுங்க. எல்லாருக்கும் இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.